நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் பெரியவர், உன்னதமானவர், உயர்ந்தவர், இன்னும் மகிமை உள்ளவர், இந்த உலகத்தையே படைத்தவர். இப்படிப்பட்ட தேவன் எப்படிப்பட்டவங்களை பார்க்குறாரு அப்படின்னா தாழ்மை உள்ளவர்களை பார்க்குறாரு. பொதுவாக இந்த உலகத்து மனுஷர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐஸ்வர்யவானா ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னா அவருக்கு ஈக்குவலாக யார் இருக்காங்களோ அவங்க கூட தான் அவங்க என்ன செய்வாங்க, எப்போதுமே இருப்பாங்க. ஏழைகளை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் எவ்வளோ உயர்ந்தவராக இருந்தும் அவர் யாரை தான் பார்க்குறாரு அப்படின்னா தாழ்மை உள்ளவர்களை தான் பார்க்குறாரு. இப்போ தாழ்மைனா என்னன்னு பார்க்கும்போது, நம்ம கூட ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு படிப்பு இருக்குது. அப்போ நம்ம அவங்கள போயிட்டு மட்டமாக நினைக்காம அவங்கக்கிட்ட அன்பாக நடந்து இன்னும் அவங்க சொல்கிற அட்வைஸை நம்ம கேட்டு இன்னும் அவங்கள மதித்து நடக்கிறது தான் தாழ்மை. இன்னும் சில மனிதர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செயலில் தாழ்மை இருக்கும், ஆனால் மனதளவில் தாழ்மை இருக்காது. நான் அவங்கள விட நான் படிச்சிருக்கிறேங்கிற ஒரு பெருமை மனசுல இருக்கும். இது கூட ஆண்டவர் வெறுக்கிறாரு. ஆனா ஆண்டவர் எப்படிப்பட்ட தாழ்மையை பார்க்குறாரு அப்படின்னா, நம்ம உலக பிரகாரமா சாதாரண வேலைகளை செய்யும் போதா இருக்கலாம், இல்லை ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போதா இருக்கலாம், நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும்னா, நமக்கு ஆண்டவர் என்ன ஆசீர்வாதம் தந்தாலும் அவர் இல்லாம எனக்கு இது இல்லை அப்படிங்கிற ஒரு தாழ்மை இருக்கணும். முக்கியமா அவர் தந்த உயர்வு, நம்மளை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நடத்துற விதங்கள் எல்லாமே அவர் அளிக்கிற கிருபை மட்டும்தான் அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட மனதுடையவர்களை ஆண்டவர் என்ன செய்றாருன்னா நேசிக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல எனக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் என்னுடைய சுய பலன், இது என்னாலதான் வந்துச்சு, இது என்னுடைய படிப்புனால தான் வந்துச்சுங்கிற ஒரு மேட்டிமையோடு நம்ம நடந்து கொண்டோம் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு செவிகொடார், நம்மளை அப்படியே அருவருக்கிறாருன்னு தான் அர்த்தம். ஏசப்பா தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். தாழ்மை உள்ளவர்களை தான் ஆண்டவர் உயர்த்துவார். விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.